நீங்க நல்லா கவனித்து பாருங்க, ஒரு மனிதன் லக்ஷ்மியினுடைய அருளோடு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான வரம் இரவு நேர தூக்கம். பகல் நேர தூக்கம் அப்படின்னா அது அலக்ஷ்மியினுடைய அனுகிரகம். இரவு நேர நல்ல தூக்கம்னா அது மகாலட்சுமியினுடைய அனுகிரகம். அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கம் இருக்கிறதோ அவர் மகாலட்சுமியினுடைய பூரணமான அனுகிரகம் பெற்றவர் அப்படின்றது தான் உண்மை. சோ பகல் நேரத்துல நல்ல குணத்திலேயும் இரவு நேரத்துல நல்ல சிற்றின்ப வாழ்விலும் யாருக்கு கொடுப்பனை இருக்கிறதோ இவர்கள் ஜாதகத்தில் எல்லாம் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கிறார் என்பது பொருள். இந்த சுக்கிரன் வசீகரிக்கக்கூடிய சில பொருளை தான், சில வார்த்தைகளினுடைய கோர்வைகளை தான் நாம மகாலட்சுமியினுடைய மந்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு நான் ஆலோசனை சொல்லி வெற்றி அடைந்த மந்திரம் ஒன்று உண்டுன்னா அது mahalakshmi ashtakam. இந்த mahalakshmi ashtakam அப்படின்றது, அஷ்டகம் அப்படின்னா 8 அப்படின்னு பொருள். 8 விதமான லக்ஷ்மிகளுடைய பொருள், அந்த 8 விதமான லக்ஷ்மிகளினுடைய மகிமையை சொல்லக்கூடியதுதான் இந்த mahalakshmi ashtakam. இந்த மகாலட்சுமி அஷ்டகத்திற்கு மிகவும் தேவையான பொருள் என்ன அப்படின்னா கட்டாயமா தேன் அப்படின்றது மிக அவசியமான ஒன்று. நட்ஸ், அதுல குறிப்பா உயர் ரக நட்ஸ், அதுல பாத்தீங்கன்னா பாதாம் எடுத்துக்கலாம், முந்திரி எடுத்துக்கலாம், அதே போல பிஸ்தா எடுத்துக்கலாம், கூட பாத்தீங்கன்னா உலர் திராட்சை எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியா தேங்காய் பால்ல குங்குமப்பூ கலந்தது. இந்த தேங்காய் பால்ல குங்குமப்பூ கலந்து நீங்க இட்லி, இடியாப்பம் அல்லது ஆப்பம் இது போன்ற பொருள்ல நாம இந்த தேங்காய் பாலோடு ஊற வைத்து அதன் மேல் நட்ஸை அரைத்து தூவிய பதார்த்தம், கண்டிப்பா மேல ஏலக்காய் பொடி தூவி இருக்க வேண்டும். இது பாத்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த உணவுக்கு சந்திர பகவானை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த உணவு சாப்பிட்டால் நல்ல ஒரு சுறுசுறுப்பு, நல்ல ஒரு மனத்தெளிவு. அதுல தேங்காய்பால் அப்படின்னு வரும் பொழுது நம் உடல்ல அபரிவிதமான ஒரு சக்தி இருக்கிறத நம்மளால உணர முடியும். இந்த மாதிரியான உணவுப் பொருளை எடுக்கிறதன் மூலம் நம்மளுடைய சிந்தனை தெளிவடைந்து அடுத்தடுத்து நம்மளுடைய பொருளாதார சிந்தனையை பயங்கரமா மேம்படுத்தி குழப்ப நிலையை தீர்க்கிற விஷயம். அப்போ இந்த மந்திரத்தோடு இந்த உணவு முறையும் இருந்து இதை நெய்வேத்தியமாக அம்பிகைக்கு படைக்கின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உண்டு.